ஏட்டி என்ன சத்தியா பேச பேச அவ பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டு இருக்காளே.
விடுட்டி எங்க போவா? இங்கே தானே இருப்பா, மெதுவா கேட்டு தெரிஞ்சுக்குவான்.
இல்லாம் டீ நைஸ் அந்த பையனை எந்த ஊர் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த ஊர்ல போய் பார்த்துட்டு வரலாம்ல. மாப்பிள்ளை எப்படின்னு விசாரிச்சுட்டு வரலாம்ல டி. அதான் டீ கேட்டேன்.
ஏட்டி மாப்பிள்ளை கேட்க போறியா? ஏட்டி ஒண்ணு இப்ப புஷ்பா மட்டும் காதுல கேட்டேன்னு ஒண்ணு உண்டு இல்லைன்னு ஆக்கிட பாத்துக்க. அந்த பையன் கூட பேசுனதுக்கே அவன் நாலு நாளா அழுதுட்டு கிடக்கா, நீ அவனை மாப்பிள்ளை வேற கேட்க போறாளாம்.
எக்க நம்ம சத்தியா இருக்க குளத்தை பார்த்தா அந்த பையனை மறப்பான்னு நினைக்கலோ.
ஏட்டி அது நமக்கு தேவையில்ல மட்டும் புஷ்பா என்ன முடிவு எடுக்கிறான்னு வேணும்ல, அவன் முடிவு தெரியாம நம்ம என்ன போய் பேசிட்டு இருக்க? ஏக்கா ஆமாக்கா அதுவும் சரிதான்.
சரி எப்ப புஷ்பா காட்டு பேசுவோம்.
ஏட்டி வீட்டு ஞாபகம் இருக்காட்டி உங்க யாருக்காவது? அவ்வளோ ரெண்டு பேரும் முண்டை குட்டி போயிட்டாலும் சுடிதார்காரியும் நம்ம முக்காட்டுக்காரியும் நம்ம வீட்டுக்கே போகாம இங்கனே சுத்திட்டு சுத்திட்டு வாரமே. நம்ம வீட்டுல என்னடி நம்மள தேடுவாங்களா மாட்டாங்களா? ஏன் இழுத்துக்கா நீ வீட்டை பத்தி பேசணும்னு எனக்கு இப்ப ஞாபகம் வருது. சும்மா இப்படி ஊரை சுத்திட்டே கிடக்குமே. ஐயா எப்ப என் புருஷன் நெட்டக்கால சும்மாவே என்ன ஒன்றும் விட வெளியவே விட மாட்டான். இப்ப ரெண்டு வேணாலும் வேற வீட்டுக்கே போலையாக்கா. என்னமோ சொல்லுவானோ பயமா இருக்கேக்கா. ஏக்கா அடிச்சு அடிச்சு போடணும் பயமா கிடக்குக்கா. ஏட்டி நல்லா யோசிப்பட்டு இப்ப கேளு வாய் பறந்துக்கிட்டு ரெண்டு நாள் உனக்கு ஏதாவது ஞாபகம் இருந்துச்சாட்டி நம்ம வாட்டுக்கு வந்து மொட்டை மாடியில் படுத்து கிடக்கு தூங்கணும். இன்னைக்கு என்ன செய்வான்னு தெரியல, நானே வீட்டில் போய் என்ன பேசுன்னு தெரிய மாட்டேங்க.
யா எப்போ என்னாம்ட்டி போங்கட்டி வீட்டில் உள்ளவங்களுக்கு இப்படி பயப்படுதியே? நான் தான் பயப்படவே மாட்டேன் தெரியுமா? என் மாமியை நேரம் எனக்கு மீனெல்லாம் வாங்கி கறி வச்சு நான் எப்போ வரேன்னு சோறு பங்கிட்டு காத்துட்டு இருக்கோம்.
ஆ நீ வாங்கி வச்ச வர அப்படி இருக்கு, நாங்க அப்படியா? இப்போ என் புருஷன் நெட்டக்கால என்ன ஆட்டம் போடுவான்னு பாரு. சாட்டி வாங்க, நேரத்தை கடத்தாம வாங்க போய் புசுப்பாட சொல்லிட்டு போவோம்.
நான் சேரில் சக்கா வா போவான்.
ஏட்டி நீ காப்பி குடிக்கலையா?
வேணாங்க, என்ன பறவை குடிக்க, நீங்க குடிங்க.
ஏட்டி புஷ்பா கொஞ்சம் கோழி கறி வாங்கிட்டு வரவா? கறி வச்சு தெரியாமட்டி என்னமோ சாப்பிடணும் மனசுல ஆசையா இருக்கும்டி.
ஆ வாங்கிட்டு வாங்க மாமா. ஏன் இப்படி கேட்கிய? நான் செஞ்சு தராம இருப்பேனா? வாங்கிட்டு வாங்க வைப்போம் கோழிக்கறி.
இல்லம்டி நீயே முகம்ல ஒரு வாட்டமா இருக்கு, இது உடம்புக்கு இது சரியில்லையான்னு தான் கேட்டேன்.
அப்படிலாம் இல்லை மாமா, உடம்புக்குலாம் நல்லா தான் இருக்கு, நீங்க வாங்கிட்டு வாங்க நான் செஞ்சு தரேன்.
ஆ சரிட்டி.
ஏ துதுவளையலை அரைச்சு தொண்டையில தான் நினச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. துண்டாமணி வேலக்க தூண்டி விட்டு எரிய விட்டு மாமங்கிட்ட பேச போறேன் நாள் கணக்கா.
ஏன்டி என்ன பாட்டெல்லாம் படிக்க, என்ன நல்ல பழமா இருக்கு பாட்டெல்லாம்.
ஏன் பே புஷ்பாக்கா எதுவும் பேசிட்டு இருந்தீங்களா? இடையில வந்துட்டோமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை நெட்டவல்லி, சும்மா தான் இருந்தோம். வா காப்பி குடிக்கியா?
என் மாமா எதுவும் குடிக்கான்னு கேட்டா நான் வேணான்னு சொல்லுவேன், குடிக்கணும்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ வீட்டுக்கு போகிற அவசரத்தில் இருக்கேன் பார்த்துக்கோங்க. அதனால இப்போதைக்கு எனக்கு வேணாம், வச்சிருங்க. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து வேணா வாங்கி குடிச்சுக்கிடுவேன்.
ஏன் எப்ப வேண்டாம்னு சொல்ல மாட்டா.
ஏக்கா சாப்பிட பொருளெல்லாம் வேணான்னு சொல்லக்கூடாதுக்கா, சாமி மாதிரிக்கா.
ஆமா சாமி இல்லைன்னா மட்டும் வேணாம்னு சொல்லிடுவா. ஏன் எப்ப வாசில அடைச்சிச்சுன்னா அந்த பாத்திரம் கழுவுற கிரீமை வரைக்கும் நல்ல ஜூஸ் மாதிரி வாங்கி குடிப்பா.
ஏட்டி பாட்டிக்கிட்டு.
ஏட்டி புசுப்பா, நாங்க வீட்டுக்கு போய் ரொம்ப நேரம் ஆகுது பத்துக்க. வீட்டுல யாரும் தேடுவாவில. நமக்கு என் புருஷன்லாம் சொல்லவே இல்லை பத்துக்க. நான் பாட்டு தெரிஞ்சடாக்கே என்ன செய்வாருன்னு தெரிய மாட்டேங்க. நாங்க வீட்டுக்கு போயிட்டு வாரம் என்னக்கா ஏதாவது ஒண்ணு எங்களை கூப்பிடு. சரிம்டி வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஏதாவது ஒன்று தேவைப்படுச்சுன்னு பார்த்துக்க, நெட்டவள்ளின்னு ஒரு வாரத்தை கூடினா போதும், அங்கேருந்து ஒடியாந்துருவேன். என்னக்கா கூப்பிடு என்ன.
ஆ சரிம்டி நீங்க போயிட்டு வாங்க. ஏட்டி நெட்டக்கால எதுவும் சொல்லுவானு பயமா கிடக்குட்டி.
ஏட்டி அதை நான் கூட வரேன்ல, அப்புறம் என்ன பயம்? நான் தான் உன்னை கொண்டு விட வரேன்லட்டி. இந்த நெட்டவள்ளி இருக்க பயமேன் வா, நான் கொண்டு விடுதேன். வீட்டுக்குள்ள போற பொண்ணு கவலைப்படாதே, நெட்டக்காளி வாலி மறிப்பா கலங்கி நிக்காதே. நெட்டவள்ளி நெட்டவள்ளி பேர சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, நெட்டவள்ளி பேர சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
ம்
எட்டி வா வேகமா, உன்னை கொண்டு விட்டுட்டு தான் என் வீட்டுக்கு நான் போகணும்.
ஆ சரி சரி. ஏட்டி நெட்டக்காலனா வீட்டில் காணோம்டி.
எங்கே போயிருப்பாவ?
ஏட்டி எங்கே போனால் எனக்கு என்ன, வீட்டில் ஆள் இல்லை அது போதும். வாரதுக்குள்ளே எது பாது பிடிச்சது போய் சமைச்சு வச்சு சோறு போட வேண்டியதுதான்.
ஆ ஏதாவது அடிக்குது விழுகிற மாதிரி இருந்தால் கூப்பிடுன்னா காப்பாற்று, இந்த நெட்டவள்ளி ஓடி வந்துடுவேன்.
ஆ சரிம்டி.
ஏய்
ஐயோ அப்போ வீட்டுக்குள்ளே தான் கிடந்து வாரேன். என்னங்க?
ஏன் ஓடுகாலி கழுத, எங்க வந்திருக்க?
ஏன் முக்காடு போட்ட மாமா உங்களுக்கு என்ன கண்ணா தெரியல? நிதானம் இல்லாமையா இருக்கீங்க? எங்கே வந்திருக்கேன்னு கேட்கீங்க. உங்க வீட்டுக்கு தானே வந்திருக்கா, இது உங்க பொண்டாட்டி தானே?
பொண்டாட்டியா பொண்டாட்டி, ஓடுகாலி கழுத.
ஐயப்பா
எட்டி ரெண்டு நாளும் எங்க முட்டி போன? எட்டி வீட்டுல சோறாக்கணும், வேலை பார்க்கணும், என்ன மாதிரி உனக்கு நினப்பு இருக்காமட்டி? நீ ஒரு பொட்டத்தையும் நினப்பு இருக்காமட்டி? ஊரை சுத்திக்கிட்டு வார இவ்வளவு கூட சேர்ந்து.
ஏட்டி பயமா கிடக்குட்டி.
ஏன் நெட்ட மாமா, நாங்கெல்லாம் ஊருக்குள்ள எவ்வளோ முக்கியமான ஆளு, ஊருக்குள்ள ஒரு பிரச்சனைனா போய் தீர்த்து வைக்க வேண்டாமா? புஷ்பாக்கா வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துக்குங்க, அதான் அங்கே போயிட்டு வந்தா அதே லேட் ஆயிருச்சு.
ரெண்டு நாளா எங்க போய் கிடந்தே அங்க ஓடிரு. வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சு காலை முறிச்சிருவேன். என் கோவை ஏறி அடி வாங்குறதுக்குள்ள ஓடிரு மரியாதையா வீட்டை விட்டு. கண்ணு முன்னாடி நிக்காத சொல்லிட்டு.
ஏங்க
ஏங்க கிடையாது, நுவாங்க கிடையாது, மரியாதை ஓடிரு வீட்டை விட்டு. கல் எடுத்து மண்டையில எரிஞ்சிரும் பாத்துக்க. போ ரோட்ல எங்கேயும் போய் கடை.
ஏட்டி போய் என்ன செய்ய?
ஏட்டி நீ இரு. ஏன் முக்காடு போட்ட மாமா நீங்களும் ஒரு ஆளா? ஏன் புருஷனை பார்த்து கற்றுக்கங்க பொண்டாட்டி எப்படி நடத்தணும்னு. வீட்டு வந்த பொண்டாட்டி வீட்டை விட்டு வெளியே வரட்டுதியா? நீங்களும் ஒரு ஆளாக்கும். சே எங்கள் பாபுட்ட வந்து கற்றுக்கிடுங்க எப்படி இருக்கணும்னு. யாம்டி ஒத்த ரோசா நீ வாம்டி என் வீட்டுக்கு வாண்டி. ஏன் புருஷன் இப்படிலாம் கிடையாது பார்த்துக்கோ, உன் புருஷன் மாதிரி. வாம்டி என் வீட்டுக்கு வாட்டி போவோம்.
போயிரு, அவ கூட தூர போயிரு பாத்துக்க. கண்ணு முன்னாடி நிக்காத, வீட்டுல இருந்துன்னா கொலைகள் தூக்கி தலையில போட்டுருவேன்.
ஏட்டி இவன் சொன்னா செய்வாம்டி நெட்டக்காலே, பேதில போவான். வாம்டி நான் உன் கூட வாரேன் இன்னைக்கு, நாளை வந்து இங்கே படுத்துக்கிறேன்.
ஆ சரின்ட்டி வா போவான். ஐயா நீ எல்லாம் ஒரு மனுஷராயா?
சீ போது பாரு, அப்படியே அலையுறதுக்கு. இவ கூட சேர்ந்து சேர்ந்து இவ ஒன்னத்துக்கு ஆகாம போயிட்டா.
ஏட்டி ஒத்தரசம் உள்ளவா? ஏன்டி நெட்ட மாமா அப்படிலாம் பண்ண மாட்டாரு பார்த்துக்குவான். புருஷன் மாதிரிலாம் இல்லை, நீ பயப்படாம உள்ளவா. பத்தியா ஏன் மாமியாவும் மாமனாரும் வாசல்லேயே உட்காந்துருக்காவ. காலையில மீன்கார வண்டி போச்சலம்டி, மீனை வாங்கி நேரம் குழம்பு கொதிக்க வச்சு வச்சிருக்கோம். வா ரெண்டு பேரும் போய் சூடா சாப்பிடுவோம். கிளவி வாசல்லேயே உட்காந்துருக்கே வாய் பிளந்துக்கிட்டு. ஏட்டி இது செவிட்டு மிஷினை தொலைச்சது ஒரு வழியா நல்லா இருக்கு. காது கேட்காதுல நம்ம என்ன வேணா பேசலாம்ல. ஏ கிளவி செவிட்டு கிளவி, ஏ கிளவி செவிட்டு கிளவி. எத்தை எதுக்கு இப்ப அடிச்சிய? உங்களுக்கு இந்த அளவுக்கு தைரியம் வந்துட்டோம்?
கட்டி ஊர் சுத்தி கழுவ. அப்ப இத்தனை நாளும் எனக்கு காது கேட்கல, நீ இப்படிதான் நீ என்ன கூப்பிட்டு கிடந்த என்ன டி? வா கிளவி செவிட்டு கிளவியாம்ல, உனக்கு பிள்ளைய பேத்து கட்டி கொடுத்தோம்ல, அப்ப நான் செவிட்டு கிளவியும் தெரியும் குருட்டு கிளவியும் தெரியும் டி. உன்னை ஆரம்பத்துல இருந்து அடக்கி ஒதுக்காம உன்னை பாட்டு தெரிய விட்டோம்ல, அப்ப நீ எல்லாம் பேசுவ.
எத்தை உங்களுக்கு காது கேக்குதா? எத்தை எப்ப இருந்து இது சரியாச்சு? நான் ரெண்டு நாள் தானே வீட்டுல இல்லாம போனேன்.
ஏன் டி அப்படியே அவுந்து போயிரும்னு நினைச்சியோ காது? ஏட்டி உன்னை சொல்லக்கூடாது டி, உன்னை சொல்லக்கூடாது. நான் ஒருத்தனை பெத்து வளர்த்து விட்டுருக்கோம்ல, உன்னை அப்படியே தெரு தெருவா திரிய விட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கான் நல்லா. வரட்டும் இன்னைக்கு அவன் வரட்டும். நீ எல்லாம் என்ன போக்கில் போவேன்னு தெரிய மாட்டேங்கி. வீட்டில் ஒரு பிள்ளை கிடக்கு, ஒரு வயசான ரெண்டு பேர் வந்து இருக்காவ, புருஷன் கிடக்கா, ஒரு சோறு பொங்கி ஒரு கறி வைக்கிறாட்டி நீ இப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு வாரா வீட்டை வீடா. ஐயப்பா, இவன் நிலைமை நம்மளை விட மோசமா இருக்கும் போலயே. ஏட்டி நெட்டவள்ளி, நான் போயிட்டு வாரேன் நம்பி, நான் அப்புறமா வாரேன்.
ஏட்டி நீ எதுக்கு இப்படி பயந்துட்டு போற? இது செஞ்சதை பார்த்து பயந்துட்டியா? இப்ப பாரு, ஏன் அட்டமாமா வரட்டும், அப்புறம் இருக்கு. இன்னைக்கு நான் ஒன்னா நான் இருக்கணும், இல்லைன்னா அவங்க அம்மா இருக்கணும். என்ன க மூஞ்சிலே குத்திட்டுல இன்னைக்கு வரட்டும் அவரு.
வரட்டும் டி, வரட்டும், அவன் வரட்டும்.
ம் ஏன் நட்டமாமா இவ்வளோ நேரம் எங்க போனியே? உங்க அம்மா என்ன செஞ்சாலும் தெரியுமா? இன்னும் வாங்கி மூக்குல ஒரே குத்தா குத்திட்டாவ. இந்த வீட்டுல ஒன்னா நான் இருக்கணும், இல்லைன்னா உங்க அம்மா இருக்கணும். என்ன சொல்லுது? எப்ப முடிவா ஒன்னும் யோசிச்சு சொல்லுங்க பாத்துக்கிடுங்க. எட்டி ஒத்தரச இப்ப பாரு என் மாமாவை.
வெளியே போகாமட்டி ஊர் சுத்தி கழுத.
நெட்ட மாமா,
மூஞ்சிய பேத்துருவ என்ன மாதிரி பேசுனீனா? நீ எல்லாம் ஒரு பொம்பளை ஆம்ட்டி.
நெட்ட மாமா நீங்களா எப்படி பேசுறிய?
எட்டி நீ என்ன கேட்காம இந்த வாசப்படியே வீட்டை விட்டு இறங்குனேன்னு வையி, இனி அப்படியே ரோட்ல தான் நீ கிடக்கணும் பாத்துக்க.
ஏ நெட்டக்குட்டி, உங்க அம்மா என்னமா சொல்லுவியா தானே தானே எப்படி பேசுதிய? அவங்க போனதுக்கப்புறம் என்ன ஒன்றும் திட்ட மாட்டியல? சும்மா உங்க அம்மா என்ன மாதிரி நினைச்சுப்பாவுன்னு தானே இப்படி பேசுதிய? நெட்ட மாமா என்ன நீங்களும் அடிக்கிறிய? ஐயோ நெட்ட மாமா விட்டுருங்க, நீ போக மாட்டேன்.
எட்டி நில்லு, ஒழுங்கா நில்லு, ஓடுனேன்னா இடுப்பு உடச்சிரே பாத்துக்க.
ஐயோ மாமா விட்டுருங்க. எத்தே காப்பாத்துங்க மாமா, காப்பாத்துங்க மாமா, தாத்தா மாமா காப்பாத்துங்க.
ஏன் கிளவி செவிட்டு கிளவினா பாட்டு படிக்க வாங்குட்டி, நல்லா வாங்கு.
நெட்ட மாமா என்ன எதுக்கு இப்படி அடிக்கிய? நீங்க அடிக்க மாட்டீல, எதுக்கு இப்படி போட்டு என்ன அடிக்கிய?
எட்டி உன்னை ஒண்ணும் செய்யாம விட்டு விட்டு தான் எல்லாருக்குமே நான் பேச்சு வாங்க வேண்டியதான் கிடக்கட்டி. வீட்டுல ஒரு வேலை பார்க்க கிடையாது, ஒரு சோறு கறி பொங்க கிடையாது, ஒண்ணும் செய்ய கிடையாது. சரி வீட்டுக்குள்ள என்னாலும் கிடந்தாலும் பார்த்தா ஊரை ஊரை சுத்திக்கிட்டு ரெண்டு நாள் ஆகுது நீ வீட்டுக்குள்ள வந்து. எந்த பொம்பளையாவது இப்படி திரிவாளாம்டி?
இவன் எந்த காட்டுல கிடந்து பிடிச்சிட்டு வந்த சிரிக்கின்னு தெரிய மாட்டேங்கி, வீடு அடங்காத சிரிக்கி. ஏய் அப்பா, நம்ம நிலைமை இதுலயும் பரவாயில்ல. பேசாம நெட்டகாலன்ட்ட போய் காலில் விழுந்து உள்ள விட்டுருவானா போறேன்பா. நெட்டகாலம் கூட இந்த வாங்கு வாங்கினது இல்லையே.
எதுக்கு நெட்ட மாமா என்ன அடிச்சிய?
எட்டி பேசாம தூர போயிரு பத்துக்க. கண்ணு ரெண்டே நோண்டி போடுவேன், அப்புறம் கண்ணீர் விடுறது கண்ணு இருக்காத பத்துக்க. வாடி வந்துருச்சு, தூர போயிரு, கண்ணு முன்னாடி நிக்காத.
நெட்ட மாமா.
எட்டி தூர போயிரு, எந்திரினா எந்திரிச்சிரு மரியாதையா, அடுத்து உத வாங்குறதுக்குள்ள எந்திரிச்சிரு.
என்னை எல்லாரும் மட்டும் அடிக்காவ.
ஓய் சத்யா, இன்னும் ரெண்டு நாளா உன்னை காலேஜ்ல பார்க்காம எப்படி துடிச்சு போயிட்டேன் தெரியுமா? உன்னை பாக்குறதுக்காக எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஊருக்குள்ள வந்திருக்கேன், ஒரு வார்த்தை கூட பேசாம நிக்கே.
ம்.
உம்மா அவ்வளோதானா? நீ என்ன ரெண்டு நாளா மிஸ் பண்ணியா? அம்மா நீ ஏன் காலேஜுக்கு வரல? உங்க அம்மா கண்டுபிடிச்சிட்டாவளா?
எங்க எங்க அம்மா கண்டுபிடிச்சிட்டாவே வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா?
அப்புறம் <laughs> கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை பண்ணாம நம்ம ரெண்டு ரெண்டு கொஞ்சமா செய்வாவ.
நீங்க என்ன இவ்வளோ சாதாரணமா பேசுறீங்க?
ஏம்மா அதெல்லாம் இருக்கதாம்மா செய்யும். காதல்னு வந்துட்டு பிரச்சனையெல்லாம் வரத்தானே செய்யும். எந்த வீட்டுல ஈஸியா ஒத்துக்கிறாவ?
எங்க அம்மா ரொம்ப அழுதுட்டாவ தெரியுமா? சூசைட்லாம் பண்ண போயிட்டாவ.
சூசைடு பண்ண போனாவளா? சத்யா நம்மள பிரிச்சிருவாவளோ?
அதை மட்டும் சொல்லாதீங்க, என்னால தாங்கவே முடியாது.
நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ என்ன நம்புறியா இல்லையா?
ஆ
வேற எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன்னு. எனக்கு இன்னும் பத்து நாள்ல பிளேஸ்மெண்ட் இருக்கு. நான் வேலைக்கு போயிட்டேன்னா அப்போ நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன்ல. நான் தைரியமா வந்து பொண்ணு கேட்கலாம்ல சத்யா?
ஆ
எல்லாத்துக்கும் ஆந்தானே, ஆ தவிர ஒன்றும் கிடையாதா?
எங்க எனக்கு பயமா இருக்குங்க. ஊருக்குள்ள எப்படி நிற்க? யாராவது பார்த்தாங்கன்னா எங்க அம்மாட்ட போய் சொல்லிடுவாங்கங்க. எங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் பூரா இந்த ஊரு ஃபுல்லாக தான் சுத்திட்டு இருப்பாவ.
ஏம்மா அதான் தெரிஞ்சுட்டேன். இனி தெரிஞ்சா என்ன தெரியலன்னா என்ன? பிரச்சனை வரட்டும், அப்பதான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைப்பாவ.
போங்க, நான் எவ்வளோ உள்ளுக்குள்ள பயந்து செத்துட்டு இருக்கேன். நம்மளை எங்கேயும் பிரிச்சிருவாங்களோ, நான் உள்ளுக்குள்ள ஒவ்வொரு நாளும் பயந்துட்டு இருக்கேன். நீங்க இவ்வளோ ஈஸியாக பேசிட்டு இருக்கீங்க.
அச்சச்சோ பயமா? ஏன் செல்ல குட்டிக்கா, எதுக்கு செல்லம் பயம்? சத்யா நானே ரெண்டு நாளா எவ்வளோ கவலையா இருந்தேன் தெரியுமா? இப்போ உன் முகத்தை பார்த்தோன்னா எனக்கே கொஞ்சம் மனசுல நிம்மதியா இருக்கு. நீ ரெண்டு வார்த்தை சந்தோஷமா பேசுவேன்னு பார்த்தா நீ இப்படி சோகமாவே இருக்கியே.
எங்க பயத்துல சந்தோஷமா பேச வரலங்க.
ஏ சத்யா, அப்ப நீ இனி காலேஜுக்கு வர மாட்டியா?
எங்க எங்க அம்மா இப்போதைக்கு விட மாட்டாங்க. எங்க அம்மையை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்ல, நான் எவ்வளோ வாட்டி சொல்லியிருக்கேன். எங்கள் அம்மா இப்போதைக்கு விட மாட்டா காலேஜுக்கு.
அப்ப நான் உன்னை அடிக்கடி இதே மாதிரி பார்க்க வரட்டா?
ஐயப்பா அது நடக்காது. இங்கே யாராவது என்ன பார்த்தாங்கன்னா அப்படியே போய் எங்கள் அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவாவ.
அப்ப நான் உன்னை எப்படி தான் பார்க்கறது, எப்படி தான் பேசுறது?
எனக்கே தெரியலங்க.
ஏ சத்யா, நான் மணிக்கிட்ட ஒரு செல்போன் வாங்கி கொடுத்து விடுதேன், நீ அதை வாங்கிக்கிறியா?
இங்கே வேணாங்க, பயமா இருக்குங்க.
இம்மா லவ் பண்ணா பயமெல்லாம் இருக்கத்தான் வேணும். அதுக்குன்னு போன் பேசாம எப்படி இருக்க? நான் ஒரு போன் வாங்கி கொடுத்து விடுதேன், நீ வாங்கிக்க.
இங்கே வேணாம்.
அம்மா வேணாதுன்னு சொல்லாதம்மா, நீ பேசாம இருக்க இருக்க எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு பாத்துக்க. எனக்கு என்ன ஆகுது ஏதான்னு தெரியணும்ல. போன் கொடுக்க நீ வாங்கிக்கணும், அவ்வளவுதான்.
ஆ
நான் உங்க அம்மா கிட்ட எனக்கு வேலை கிடைச்சுன்னு வந்து பொண்ணு கேட்க என்ன?
ஆ
சரி அப்ப நான் போயிட்டு வரட்டா?
ஆ
அதுக்கும் ஆந்தானா? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்கன்னு சொல்ல மாட்டியோ?
இங்க எனக்கு பயமா இருக்குங்க.
சரிம்மா, பயந்தாங்குழி போவாங்க, வீட்டுக்கு போவாங்க. உங்களை கழுத்தெடுத்துருவாங்கல்ல, அதனால போவாங்க வீட்டுக்கு. நாங்க போறேன் என்ன?
இங்க வேணாம், இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க.
<laughs> இப்ப நான் இருக்கணுமா போகணுமா?
இங்க சும்மா விளையாடாதீங்க, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல.
சரிம்மா சரி, உன்னை பயமுறுத்தல, இரு ஒரு பத்து நிமிஷம் நின்று பேசிட்டு போயிடுறேன் என்ன?
ஆ.
வேணா வேணான்னு நினைக்கலையே, நானும் உன்ன வெறுக்க.